ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, episode வந்தாச்சு. வந்து அந்த ஹாட் ஸ்டார் டிஸ்கிரிப்ஷன் பார்த்தே ஓகே சரியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பக்குன்னு ஆயிடுச்சு. Because Vennila interrupts the call அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு எபிசோட் நம்ம காவேரி ப்ரெக்னன்சியை கன்ஃபார்ம் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ ப்ரெக்னன்சி அந்த வெயிட் பண்ணுறாங்க. அந்த ரெண்டாவது கோடு வந்தோடனே அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட். ஈவன் அவங்க அம்மா கிட்டே சொல்லணும் அப்படின்னு போகும்போது அப்புறம் தான் வந்து அவங்களே ரியலைஸ் பண்ணுறாங்க இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். ஆஹா, அப்போ கூட ஃபேமிலி கிட்ட ஹைட் பண்ணோம் அப்படின்னு எதுவும் நினைக்கல. ஃபர்ஸ்ட் இதை விஜய் கிட்ட தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போயிட்டு கால் பண்ணலாமான்னு பார்க்குறாங்க. கால் பண்ண கூட விடலை இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ். அப்படியே காவேரி காவேரி காவேரின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. பட் இருந்தாலும் அது எவ்வளோ ஒரு ஹாப்பியான மூமெண்ட் இல்லையா? வார்த்தைகளால் அந்த ஹாப்பினஸை எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியாது. உடனே அதை யார்கிட்டயாவது சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுவும் பர்டிகுலராக நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட. ஸோ ஹஸ்பண்டை போயிட்டு அந்த ஜன்னல் வழியாக தேடுறாங்க, வீட்டுக்குள்ளே போயிட்டு இருப்பாரா அப்படின்னு பார்க்குறாங்க. பட் விஜய் இல்லை. நேராக மாமி கிட்ட போயிட்டு அதை பற்றி கேட்கும் போதே அவங்க சொல்லிடுறாங்க, விஜய் வந்து தாத்தா பாட்டியை தான் பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி. நான் கூட இமீடியட்டாக ஆட்டோ பிடிச்சி கிளம்பிடுவாங்களோ அப்படின்லாம் நினச்சேன். பட் அதை ஃபர்ஸ்ட் கால் பண்ணி அவங்க ஃப்ரெண்டுக்குமே இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் விஜய்க்கு கால் பண்ணும்போது விஜய் வந்து அந்த பச்சை கலர் காஸ்டியூம் லாஸ்ட் ஷெடியூலில் எடுத்தது. ஈவன் நேற்றுக்கு வெண்ணிலா போஸ்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா ஒரு செடியில் பீயிங் வெண்ணிலா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே பயந்த ஒரு விஷயமும் கூட அவங்களோட ரீஎன்ட்ரி வந்துருச்சுன்னு சொல்லி. பட் நிறைய விஷயங்கள் நீங்களுமே கமெண்ட் செக்ஷனில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தீங்க. அது உண்மையாக இருந்தால் நல்லது தான். பட் இன்னைக்கு எபிசோட் பார்க்கும்போது அது உண்மையாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் எனக்குமே தோணுது. ஸோ அதெல்லாம் நம்ம அப்புறமா டிஸ்கஸ் பண்ணலாம். இன்னைக்கு தாத்தா வந்து பாசிட்டிவாக பேசினாங்க, விஜயும் பாசிட்டிவாக பேசினாங்க. எல்லாரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்களாம் அக்செப்ட் பண்ணிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு அதை கேட்கவே ஹாப்பியாக இருந்துச்சு. பட் கடைசியில் நம்ம காவேரி கால் பண்ணுறாங்க. அதோ காவேரி தான் கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக ஃபோனை எடுக்க விஜய் விஜய்னு வந்து ஹாப்பினஸ்ஸாக அதை வந்து சொல்கிறதுக்கு வரும்போது என்னதான் இருந்தாலும் நேரில் சொல்லியிருக்கணும். அதுதான் வந்து அவங்களுமே வந்து ஆசைப்பட்ட விஷயம். நேரில் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கும்போது விஜயோடைய ரியாக்ஷன்ஸ் எமோஷன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஆசைப்பட்டாங்க. ஈவன் அவங்க ஃப்ரெண்டு சொன்னதுமே அதுதான், இதை நீ விஜய் கிட்ட சொன்னாலே அது வந்து உன்னை தூக்கி வந்து சுத்துவாரே அப்படின்னு சொல்லி. எஸ், நாங்களும் அதுக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஈவன் அவங்க அம்மாவோட மனநிலை எப்படி மாறும் அப்படின்ற விஷயத்தையும் ஒரு ஆடியன்ஸுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருந்து அங்கேருந்து அந்த ஃப்ரெண்ட் கேரக்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஃபைனலி கால் பண்ணி பேசும்போது அந்த விஷயத்த சொல்ல வரும்போது கரெக்டாக குறுக்குல அந்த கௌஷிக் வந்த மாதிரி வெண்ணிலா வந்து விஜய் விஜய் விஜய்னு வந்தாச்சு. அது மட்டும் இல்லை, அவர் வந்து காலை கட் பண்ணவே இல்லை, பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு லைன்லேயே தான் நம்ம காவேரி இருக்காங்க. அது அவருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் வெண்ணிலாவோட என்ட்ரி, அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம எல்லாரும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த இன்னொரு விஷயம் வெண்ணிலாவுடைய ரீகெயின். அவங்களுக்கு மெமரி வந்து ரீகெயின் ஆயிடுச்சு. அவங்க வந்து விஜய்கிட்டயே சொல்றாங்க, எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, 2 வருஷமா நான் இப்படி இருந்தேனா அப்படின்னு ஷாக்காக கேட்குறாங்க. தாத்தா பாட்டில இருந்து எங்க அம்மா அப்பா இறந்தது வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து அவங்க சொல்லிடுறாங்க. ஈவன் அதுக்கு யாரு ரீசன் அப்படின்ற விஷயம் உட்பட விஜய் கிட்ட எல்லாத்தையுமே இமீடியட்டா ரிவீல் பண்ணிடுறாங்க. சித்தப்பா தான் இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணி எங்களை அனுப்பி வச்சாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே ஹக் பண்ணி விஜய் விஜய்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்ல வரதுக்குள்ளேயே அவங்க வந்து அன்கான்ஷியஸாக போயிடுறாங்க. ஏன்னா இப்போ தான் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளிய வராங்க. நேற்று தான் பேசிகிட்டு இருந்தோம் சீக்கிரம் உங்களுக்கு ரீகெயின் ஆயிடணும்னு, பட் இப்போ தான் ஆகணுமா அப்படின்ற மாதிரி நம்ம மைண்ட் செட் போயிடுச்சு. ஒரு சின்ன ஹாப்பினஸ் இல்லை, பெரிய ஹாப்பினஸ். அது கொஞ்ச நேரம் நம்மளை வந்து செலிப்ரேட் பண்ண வீட்டில் இந்த டீம் இம்மீடியட்டாக வெண்ணிலா வந்து குறுக்கில் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஒரு மாதிரி இன்னைக்கு எபிசோட் பார்க்கும்போது அந்த மிக்ஸ்டு எமோஷன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே இருந்துச்சு. காவேரி அங்கே ஹாப்பி ஆகும்போது நம்மளுமே நம்ம ஃபேமிலியில் ஒருத்தவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆன மாதிரி ஹாப்பியானது. இங்கே வந்து வெண்ணிலா வந்து அந்த குறுக்கில் இன்டரப்ட் பண்ணும்போது காவேரி அங்கே அழுதது நம்மளுமே வந்து அழ வைக்கிற மாதிரி அந்த சீன் வந்து இருந்துச்சு. அவ்வளோ ஒரு ஹார்ட் பிரேக்கிங்கான சீனாக இருந்துச்சு. ஸோ நிஜமாவே இனிமேல் காவேரி என்ன டிசைட் பண்ண போகிறாங்க, அங்கே வெண்ணிலாவுடைய ரீகெயின் மெமரி ரீகெயின் ரொம்ப நாளாக அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயமும் கூட. ஏன்னா அவங்க குறுக்கில் சொன்ன ஒரே விஷயம் அவங்களுக்கு மெமரி ரீகெயின் ஆன பிறகு அவங்க என்ன டெசிஷன் எடுக்க போறாங்க அப்படின்றது தான் எல்லாமே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெண்ணிலாவுக்கு இப்போ இந்த உண்மைகள்லாம் தெரிய வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அதுதான் வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு தருணம். அது ஒரு பெரிய ஹை வோல்டேஜாக கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. ஒருவேளை டாக்டர் வந்து இந்த இதுக்குள்ளேயே வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயம்லாம் சொல்லக்கூடாது அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டாங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகிடுவேன். தயவு செஞ்சு அந்த விஷயத்தை இப்பயே சொல்லி இப்பயே முடிச்சு விட்டுருங்க அப்படின்னு தான் ஃபேன்ஸோடைய மைண்ட் வைஸாக நானுமே வந்து கேட்டுக்கிறேன். எனக்கு என்னமோ வெண்ணிலாவும் இங்கே வருவாங்களோ அப்படின்னு ஒரு குட்டி ஃபீல் இருக்குது. Because இதே மாதிரி ப்ரௌன் கலர் அந்த ஷால் அந்த காஸ்டியூமில் இபி கூட நம்ம விஜயோடைய பேக்ரவுண்ட் வீடு பேக்ரவுண்டில் அவங்க பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா. ஸோ மேபி பாசிபிலிட்டிஸ் இருக்குமோ, நாளைக்கு வந்து டைரெக்டாக காவேரி விஜய் வீட்டுக்கே வந்துருவாங்களோ அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஒருவேளை இன்னொரு குட்டி விஷயமே கெஸ் பண்ண என்னால் தனித்தனியாக எனக்கு வீடியோ போட முடியாது, எனக்கு ஃபுல்லாக நான் அவைலபிள் இல்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணுறேன். வெண்ணிலாவும் விஜயும் இருக்க மாதிரி இந்த கான்வர்சேஷன் லாஸ்ட் ஷெடியூல்லேயே கூட எடுத்துருக்கலாம். ஏன்னா வந்து விஜயோடைய இந்த க்ரீன் காஸ்டியூம் ஆல்ரெடி ரிவீல் ஆகிடுச்சு. நேற்றுக்கு இந்த காஸ்டியூம்ல அவங்க ஷேர் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது மேபி அதோட கண்டினியூட்டி ஷூட் பண்ணுறதுக்குமே ஹைலி சான்சஸ் இருக்குது. ஒருவேளை உண்மைகள் எல்லாத்தையும் விஜய் இமீடியட்டாக சொல்லிடுவாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. பார்ப்போம் வெண்ணிலாவுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது, இமீடியட்டாக இவ்வளோ பெரிய விஷயத்தை அவங்க சொல்லுவாங்களா, அதை அவங்கள எப்படி தாங்கிக்க போகிறாங்க அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் மைண்டில் ஓடிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப எப்படி நம்ம எல்லாரும் காத்துட்டு இருந்தா அந்த முக்கியமான தருணம் நாளைக்கு எபிசோட்ல இருக்கு. ஸோ பார்ப்போம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ மார்ச் 31 ஒரு மெமரபிள் எபிசோடாக இருக்க போகுது. Because காவேரியோடைய ப்ரெக்னன்சி கன்ஃபார்மான ஒரு விஷயம். இதை எப்போ அவங்க விஜய் கிட்ட சொல்ல போறாங்க அப்படின்றது தான் இன்னொரு முக்கியமான எபிசோடாக எங்கள் மைண்டில் எல்லாத்துலேயும் நிற்க போகிற ஒரு எபிசோடாக இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு எபிசோட் பத்திர உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.